ஆந்திரா மாநிலத்தில் உள்ள திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோயில் உலக புகழ் பெற்றது. இங்கு தினமும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிகின்றனர். பண்டிகை காலங்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் 2 அல்லது 3 நாள் காத்திருந்து பக்தர்கள் ஏழுமலையானை தரிசனம் செய்து வருகின்றனர். இதனால் திருப்பதியில் தினமும் பல கோடிகள் வருமானம் கொட்டுகிறது. திருப்பதி கோயிலில் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தின் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அன்னப்பிரசாதம் அறக்கட்டளை மூலம் இலவசமாக 3 வேளை அன்னதானம் வழங்கப்படுகிறது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் பசியாறி ஏழுமலையானை மனமுருக தரிசித்து வருகின்றனர். இந்த அன்னதான சேவைக்கான ஒரு நாள் முழு செலவான ரூபாய் 44 லட்சத்தை நன்கொடையாக அளிக்கும் திட்டம் உள்ளது. காலை ரூபாய் 10 லட்சம், மதியம் ரூபாய் 17 லட்சம் மற்றும் இரவு ரூபாய் 17 லட்சம் என 3 வேளைக்கான அன்னதான செலவை தேவஸ்தானத்திடம் முன்கூட்டியே கொடுத்துவிட வேண்டும். நன்கொடையாளர் ஒரு குறிப்பிட்ட நாளில் அன்னதானம் வழங்க நன்கொடை அளித்தால் அவர் பெயரும் கோயிலை சுற்றியுள்ள காட்சி பலகையில் காண்பிக்கப்படும். அந்த வகையில் நேற்று 9ஆம் தேதி திமுகவின் மூத்த தலைவரும் தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருமான கே.என். நேரு திருப்பதி திருமலை கோயிலில் அன்னதானம் வழங்கியுள்ளார். இதற்காக அவர் ரூபாய் 44 லட்சம் கொடுத்த நிலையில் இன்றைய நாள் நன்கொடை வழங்கியவர் கே.என். நேரு என்றும் நேற்றைய தினம் திருப்பதி திருமலை அன்னதான அரங்கில் உள்ள டிஜிட்டல் போர்டுகளில் அறிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று கே.என். நேருவின் பிறந்தநாள் என்பதால் அவர் அன்னதானத்துக்கு நன்கொடை வழங்கியுள்ளார். திமுக தலைமை தந்தை பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கையை இறுக பற்றி கொண்டிருக்கும் நிலையில் அந்த கட்சியின் மூத்த அமைச்சர் ஒருவர் உலக புகழ்பெற்ற கோயிலுக்கு ரூபாய் 44 லட்சத்தை அள்ளி கொடுத்துள்ளது நெட்டிசன்களின் கிண்டலுக்கு வழிவகுத்துள்ளது. திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஆகியோர் சனாதனத்தை தொடர்ந்து எதிர்க்கின்றனர். இந்து பண்டிகைகளுக்கு கூட வாழ்த்து சொல்வதில்லை. இதைதான் திமுகவின் மூத்த தலைவர்கள் சிலரும் பின்பற்றுகின்றனர். பெரியாரின் திராவிட கொள்கையை கையில் ஏந்தி திமுக கட்சியை வளர்த்த நிலையில் கே.என். நேரு உலகின் பணக்கார கோயிலுக்கு ரூபாய் 44 லட்சத்தை அள்ளி கொடுத்தது தவறு. இந்த தொகையை கஷ்டப்படும் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கியிருந்தால் உதவியாக இருந்திருக்கும் என்றும் நெட்டிசன்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் பெரியாரின் கொள்கை எந்த காலத்துக்கும் பொருந்தும், சமூக நீதிக்கு வழிவகுக்கும் என திமுக தலைவர்கள் நிர்வாகிகள் பக்கமாக வசனம் பேசுகின்றனர். வசனத்துக்கு மட்டும் பெரியார் கொள்கை, ஆனால் நிஜத்தில் அவர்கள் அப்படி இல்லை. இப்படி கோயிலுக்கு ரூபாய் 44 லட்சம் அள்ளி கொடுப்பதுதான் திராவிட மாடலா என்று ஒரு சிலர் கேள்வி எழுப்பினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.